Hi guys, நான் தான் உங்கள் PGY பேசுகிறேன். இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எக்கச்சக்க பேர் கேட்ட ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா வீடியோ பண்ண என்ன வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் ப்ரோ பிசிக்கான key mapping போடுங்க, அந்த BlueStacks 5க்கான key mapping போடுங்க அப்படின்னு எக்கச்சக்க கமெண்ட்டை போட்டு தெரிக்க விட்டீங்க. ஸோ அதனால் வந்து படிச்சே முடியலை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டதுக்காண்டி நான் வந்து இந்த ஒரு key mapping வீடியோ வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர், நீங்கள் வந்து ஒரு பிசியில் பிகினராக இருந்தீங்கன்னா, ஸோ இன்டர்மீடியட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிற மாதிரி ஒரு தரமான key mapping தான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மொபைலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஈஸியாக அதை வந்து லேர்ன் பண்ணிடலாம். ஆனால் பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ண முடியாது. ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கீ செட் பண்ணுற மாதிரி வரும். அது பேர் தான் கீ மேப்பிங்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எல்லா வீடியோலையும் எப்படி டீட்டெயிலாக ஈஸியாக வந்து சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லை, ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீ மேப்பிங்கை வச்சு ஒரு 3 to 5 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் பிளே வந்து லேர்ன் பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு key mapping தான் நான் வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம key mapping வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து இந்த இதெல்லாம் இந்த செட்டிங்ஸ், அந்த freefire உள்ள செட்டிங்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணுறதுலாம் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த இருக்கிறதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கு இந்த மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செட்டிங்ஸ் வந்து freefire இன்கேமில் வந்து சேஞ்ச் பண்ணணும். அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிசி வந்து லேக் அடிச்சிச்சுன்னா, நீங்கள் அல்ட்ராவில் வச்சு விளையாடும் போது லேக் அடிச்சிச்சுன்னா நீங்கள் ஸ்மூத்து ஸ்டாண்டர்ட் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேம் ப்ளே கொடுக்க முடியும். லேக்கில் வந்து நீங்கள் வந்து நல்ல கேம் ப்ளே கொடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்மூத்து ஸ்டாண்டர்ட் அதை வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் ஃபயர் பட்டன் வந்து ஆல்வேஸில் இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குயிக் வெப்பன் சுவிட்ச் வந்து ஆனில் இருக்கணும். குயிக் ரீலோடு பட்டன் வந்து ஆனில் இருக்கணும். ஸோ இதை வந்து பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரோவபிள் ஸ்லாட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்து டபுள் ஸ்லாட் வச்சுங்க. ஸ்மார்ட் த்ரோ வேணும்னா வச்சுங்க, இல்லைனா ஆஃப் பண்ணிக்க, எனக்கு வந்து வேணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரன் மோட் வந்து டேப்பு மிக்சடு ரெண்டில் எதனாலும் ஒன்று வச்சுங்க. நான் வந்து டேப் வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் எடிட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த HUD custom இது வந்து மொபைலில் மாதிரி தான். இதில் வந்து தொட்டிங்கன்னா நான் வந்து ஏற்கனவே வச்சுருக்கேன் key mapping, அதனால் இப்படி நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சன்னு முன்னாடி நிறையா கீஸ் கிடக்கும். அது எல்லாத்தையுமே எடுத்துவிடுங்க. அது எப்படி இருக்குன்னா அந்த சைடை தொட்டு இந்த கண்ட்ரோல்ஸ் இருக்குது பாரு, அதை தொட்டு கண்ட்ரோல் எடிட்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி நிறையா கொச்ச கொச்சன்னு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கண்ட்ரோல் வந்து ரொம்ப முக்கியமான கண்ட்ரோலு. அதை வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம key mapping எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை பார்த்தே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம் வச்சுக்கலாம். So map M for map, so அதை வச்சுக்கலாம். ஸோ எம் வந்து நம்ம மேப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். கீபோர்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோவில் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு 3 இது வச்சுருக்கேன், அந்த 3 6 இது வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த F5லேருந்து ஸ்டார்ட் பண்ணி F10 அது வரைக்கும் முடிச்சுங்க. நான் நடுவில் அந்த கேமராக்கு வைக்கல. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த F9 வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாம் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா F2, அந்த பாம் குக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா F2, அதை வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். அடுத்து ஓடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போவுமே ஷிஃப்ட்டு இல்லைனா வந்து கேப்ஸ் லாக்கு ரெண்டு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஷிஃப்ட்டு இல்லைனா கேப்ஸ் லாக்கு ரெண்டில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து பேக்கு அப்படியே பேக்கு மெடிக்கிட்டு அதெல்லாம் வந்து ரோவாக வச்சுக்கோங்க. 5 6 7 அந்த மாதிரி வச்சுங்க. ஸோ 5 6 வச்சுக்கலாம். அடுத்து பாம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டேப் கீ வச்சுக்கிறேன். ஸோ டேப் இருந்தால் கொஞ்சம் பெரிய கீயாக இருக்கும், சீக்கிரம் தொட்டு போட்டலாம், அடிக்கடி யூஸ் பண்ணுவோம் பாம்பை, அதனால் வந்து டேபு. அடுத்து லெஃப்ட் ஃபயர் பட்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ட்டு கீ வந்து செட் பண்ணிக்கிறேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓடுறது இதுக்கு பக்கத்தில் வந்து இருக்கும், அதனால் வந்து ஆல்ட்டு கீ செட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல்ட்டு செட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இதை வந்து டீட்டெயிலாக நோட் பண்ணுங்கள். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து freefire முக்கியமே வந்து க்ளூவால் தான். அது வந்து பார்த்திங்கன்னா க்யூ வச்சுக்கோங்க. ஸோ க்யூ வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உட்கார இடத்துல ஒரு க்யூ வச்சுக்கணும். ஸோ எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிட்டப் க்ளூவால் போடுறது அதிகமாக பேர் வந்து பார்த்திங்கன்னா சிட்டப் க்ளூவால் போடுவீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உட்கார இடத்துல வந்து இந்த உட்கார பட்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூ வச்சுங்க. ஸோ இதில் வந்து ஒரு க்யூ அமுக்குனாவே போதும். ஸோ க்ளோவால் எடுத்துகிட்டு உட்காருவான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஈ வந்து செட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தனியாக வெறும் சும்மா நிற்கும் போது நம்ம க்ளோவால் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈ அமுக்குனீங்கன்னா வெறும் க்ளோவாலை மட்டும் கையில் எடுத்துக்குவான். அதுக்கு ஒரு கீ. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்மார்ட் த்ரோ ஆன் பண்ணியிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொட்டோன்னே அந்த க்ளோவால் விழுந்துடும். அதே நீங்கள் வந்து ஸ்மார்ட் த்ரோ ஆன் பண்ணலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட் ஃபயர் பட்டனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளோவாலில் ஈ கீ செட் பண்ணியிருக்கீங்களா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட் ஃபயர் பட்டன்லேயும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஈ கீ செட் பண்ணிடுவோம். அந்த ஸ்மார்ட் த்ரோ வைக்காதவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் ஒரு ஈ. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஈயை தொட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா நின்ற இடத்துல நின்றுட்டு க்ளோவால் எடுத்து போட்டுருவான். ஸோ அது வந்து ஸ்மார்ட் த்ரோ மாதிரி தான். ஸ்மார்ட் த்ரோ வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து வச்சுக்க தேவையில்லை. அடுத்து இந்த ஜாய்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா WASD இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக எல்லா கேம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜாய்ஸ்டிக் கார் கேம் விளாண்டிங்கன்னா நீங்கள் வந்து அதில் எப்படி இருக்கும், ஸோ அது மாதிரி தான் இதுவும் ஜாய்ஸ்டிக்கு, வேறு எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இந்த சைடு வந்து நம்ம முடிச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் டூல் போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஃப் வேறு உங்களுக்கு தோன்றதை வச்சுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எஃப் வச்சுருக்கேன். ஸோ முக்கியமான கண்ட்ரோல் மட்டும் பார்த்துங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான கண்ட்ரோல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குழப்பம். ஸோ அதனால் நான் வச்சுருக்க மாதிரியே வச்சுங்க. நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுனாலும் வச்சுங்க. நான் வந்து டி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து மேலே உள்ளது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3 கீ வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ளதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 3 4 அப்படி வச்சுங்க. ஸோ இதை வந்து நான் அந்த ட்ரைனிங் கிரவுண்டில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிங்கிற கீ மட்டும் எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கிளிக் டு ஸ்விட்சுக்கு, R வந்து பார்த்திங்கன்னா ரீலோடுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கன் எடுக்கிறதுக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டி இந்த சைடு இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு கீ கூட வச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன கீ பிடிச்சிருக்கோ அதை வந்து வச்சுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் வைக்காத கீ தான் வச்சுக்கணும். ஸோ 2 கீ வந்து வைக்கும்போது பார்த்துங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ரீலோடில் வந்து அதே மாதிரி 6. ஸோ ரீலோடுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே 6 கொடுத்துருக்கோம் நடுவில், அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே 6 தான் கொடுக்கணும். ஸோ அதை வந்து 6 கொடுத்துக்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கொடுத்துருவோம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 தான் கொடுத்துருக்கோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் 1 கொடுத்துடலாம். ஸோ 1 கொடுத்துடலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் கீ கூட கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கொடுத்துக்கிறேன். ஸோ 1னால் வந்து இதுக்கும் இதுக்கும் வந்து சேமாக இருக்கிற மாதிரி. ஸோ அது வந்து எனக்கு ஞாபகம் இருக்கும் கரெக்டாக, அதனால் வந்து நான் கொடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வி வச்சுங்க. வி தான் வந்து அதிகமாக கீழே இருக்குது, அதை ஈஸியாக நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். பாயிண்ட்டு தான் ரொம்ப முக்கியம் கேமில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா லூட்டு பிறக்கிறதுக்கு 4 வந்து வரிசையாக வச்சுங்க. நீங்கள் எதுனாலும் வச்சுக்கலாம், நான் வைக்கிற மாதிரி வைக்கணும் இல்லை அவசியம்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ 4 இது வந்து வச்சுக்கலாம் லூட்டு பொறுக்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ளது முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே உள்ளது. கீழே உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் கிளிக் வைக்கணும். ஸோ ஸ்கோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் கிளிக் வச்சிடலாம். ஸோ அது என்ன ஸ்பேஸில் இருக்குது, ரைட் கிளிக் வச்சுக்கலாம், அப்போ தான் ஈஸியாக ஸ்கோப் போட்டு அடிக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜம்புக்கு ஸ்பேஸு. ஸோ ஓகே, ஸ்பேஸில் தான் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உட்காரதுக்கு இன்னொரு கீ செட் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோவால் போகிறதுக்கு மட்டும் தான் செட் பண்ணியிருக்கோம். உட்காரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கீ செட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கீ தோணுதோ அதை வந்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க, அந்த ஓடுற ஜாய்ஸ்டிக் அதுக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது தேவையில்லாமல் கிடக்கு. ஸோ இது வந்து எடுத்துலாம். ஸோ அடுத்து அந்த டபுள் ஸ்கில், அந்த ஸ்கில்லு ஆக்டிவ் ஸ்கில்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸோ நான் அப்பப்போ தான் யூஸ் பண்ணுவேன் ஆக்டிவ் ஸ்கில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாய்ஸ்டிக் விட்டு தள்ளி உள்ளதில் வச்சுக்கலாம். ஸோ கண்ட்ரோல் அந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஸோ கண்ட்ரோல் இதுக்கு வச்சுக்குவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மாற்றிடலாம். கண்ட்ரோலு நம்ம டீம்மேட் அப்பப்போ ரிவைவ் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் ஒரு கீ வச்சுக்குவோம். ஸோ என்ன கீ வைக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதான். நான் வந்து இம்பார்ட்டன்ட் கீன்னு சொல்கிறேன் பாருங்கள், அது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறத வச்சுங்க. மற்றபடி வந்து ஸோ இதெல்லாம் உங்கள் சாய்ஸில் விட்டுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் வச்சுக்கலாம், ஒன்றும் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த கன் சேஞ்ச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடுறது, ஜம்ப்பு, ஸ்பேஸு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறத வச்சுங்க. ஸோ மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் சாய்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லு வச்சாச்சு. அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீபோர்ட்லேருந்து தள்ளி அதை வந்து எப்போயாச்சும் காலாக எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம், ஈவெண்ட் ஐட்டம்ஸ் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து ஹச் வச்சுக்கிறேன். ஸோ டபுள் விட்ராலும் அவ்வளோ யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தள்ளி உள்ளதை வச்சுக்கலாம். ஸோ எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதை கைக்குள்ளேயே வச்சுக்கோங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்டு கைக்குள்ளேயே. அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்கள் 5 விரலை எடுத்துகிட்டு போய்ட்டு அதில் ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்ட்ரோல். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொட்டேஷன் கண்ட்ரோல். இதை மட்டும் தூக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனை திருப்பவே முடியாது. நம்ம செல்லில் எப்படி ஸ்க்ரீனை திருப்பி இந்த எமௌண்ட்டை போட்டு சுற்றுவோமோ அது மாதிரி வந்து சுற்ற முடியாது. இது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் நான் வச்சுருக்க மாதிரியே வச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக மவுஸ் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் முக்கியமானது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை வச்சு தான் சுட போகிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன வச்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ESC அப்படின்னு ஒரு கீ இருக்கும். அதுக்கு கீழே உள்ளதை வச்சுக்கோங்க. இதுதான் வந்து க்ரூசர் அன்லாக் பண்ணி லாக் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அது என்ன அப்படின்னு வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கன்னு புல்லட்டு கீழே வச்சுக்கோங்க. ஸோ இல்லைன்னா தள்ளி கூட வச்சுக்கலாம். நான் வந்து கீழே வச்சுக்கிறேன். இந்த மூணு வந்து இந்த ரவுண்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த சின்ன மவுஸு, அதுக்கப்புறம் இந்த ரொட்டேஷன் கீ. ஸோ அந்த அந்த அது என்ன க்ரூசரை லாக் பண்ணுற கீ. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுங்க. இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம எடிட் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை வச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரைனிங் கிரவுண்டில் போய்ட்டு என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதுக்கப்புறமும் வந்து எடிட் பண்ணணும். என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் அந்த நம்ம மேட்சுக்குள்ளே போனதுக்கப்புறமும் சில கீ வராது, அதை நம்ம ஃபஸ்ட்லேருந்து எடிட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் காட்டுறேன். இப்போ ட்ரைனிங்கில் போயிடலாம் ஃபஸ்ட்டு. காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைனிங்கில் வந்தாச்சு. இதில் சில பிரச்சனைகள் வரும், அதை நான் வந்து என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ கீ இதான் க்ரூசர் அன்லாக் பண்ணி லாக் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ரூசர் யூஸ் பண்ணி நம்ம விளாட்ற மாதிரி இருக்குது. அதே அந்த ESC கீழே வந்து அந்த அந்த இது மாதிரி இருந்துச்சுல எக்ஸ் ஆக்சிஸ் ஒய், அதில் வந்து என்ன கீ வைக்கிறீங்களோ அதை அமுக்குனீங்கன்னா இந்த மாதிரி வந்து க்ரூசர் போய் கேமுக்குள்ளே வந்துடும். ஸோ அதை மாற்றி மாற்றி பண்ணால் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ண முடியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி அமுக்குனீங்கன்னா க்ரூசர் வரும். க்ரூசர் வந்தால் நீங்கள் உள்ளக்குள்ளே கண்ட்ரோல் விளாட முடியாது, வெளியே அந்த க்ரூசர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை வந்து அதுவாக அடிக்குது எனக்கு. அது எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஒரு கீயை வந்து நான் அந்த சுர பட்டன் கீழே வச்சுருக்கனால அதை வந்து தள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டை அடிக்காது. இருங்க காட்டுறேன். ஸோ வெளியே வந்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டை அடிக்கலை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரூசர் ஆஃப் பண்ணதும் அப்புறம் ரொட்டேஷன் வரும். ஸோ இது வந்து முக்கியமானது. க்ரூசர் இருந்தால் நீங்கள் அன்லாக் பண்ணி லாக் பண்ண தெரிஞ்சால், கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும் தான் நீங்கள் வந்து விளாடவே முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டை அடிக்கலை. அடுத்து வந்து கன் எடுத்துடலாம். கன் எடுக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே ESCக்கு கீழே இருக்கும்ல அந்த கீ கமா மாதிரி இருக்கும், அதை வந்து அமுக்கி தான் கன் எடுக்கிறது, அந்த மாதிரி தான் வரும். ஸோ சில யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லூட் எடுக்கிறதுக்கு கூட அந்த க்ரூஸை அன்லாக் பண்ணி ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவங்க விஷயம், அவங்க இது. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாய்ஸ்டிக் வந்து எனக்கு வேலை செய்யலை. ஸோ ஜாய்ஸ்டிக் சில பேருக்கு வந்து வேலை செய்யாத உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மறுபடியும் அமுக்கி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மறுபடியும் அமுக்கி சேவ் கொடுத்தீங்கன்னா வரும். ஸோ ஒரு சில பேருக்கு வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ப்ரிண்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ ஸ்ப்ரிண்ட் பட்டனுக்கும் நான் ஒரு கீ வைக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துங்க. இது வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனையும் வரும். அதனால தான் உங்களுக்கு உள்ளே வந்து காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ட்ரோல் எட்டு தொட்டலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிண்ட் பட்டனில் அந்த W இருக்குது பாருங்கள், அதை வச்சுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சேவ் கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிண்ட் பட்டன் வேலை செய்யும். வேலை செஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் ஷிஃப்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், W use பண்ணிக்கலாம், ரெண்டு பேர் அந்த ஸ்ப்ரிண்ட்டுக்கு தான். அடுத்து இந்த கீ வந்து எனக்கு அந்த ஜாய்ஸ்டிக் வேலை செய்யலை. இதை வந்து பார்த்திங்கன்னா டெலீட் பண்ணணும். ஸோ டெலீட் பண்ணிட்டு சைடில் இருக்குது பாருங்கள் இந்த ரொட்டேட்டுன்னு சொல்லிட்டு, ரொட்டேட்டில் டி பேடுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த டி பேடை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து வந்துடும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கிடலாம். ஸோ தூக்கியாச்சு. அந்த டி பேடுன்னு இருக்குது பாருங்கள் மேலே. ஸோ அந்த டி பேடை இழுத்து கொண்டு வந்து வச்சிங்கன்னா ஸோ மறுபடியும் வந்துடும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுங்க. ஸோ இதில் அந்த WADS தான் இருக்கும். ஸோ இப்படி வச்சுட்டு கொஞ்சம் சுருக்கிக்கோங்க அந்த இதுக்கு ஏற்றாப்புல. ஸோ வச்சிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். ஸோ ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி வந்து அதே கீயை வந்து தொட்டுக்குங்க, அப்போ தான் வந்து செட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவ் கொடுத்துடலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சா? வந்துருச்சு. ஸோ வேறு லெவல். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பக்காக இருக்கும். ஸோ இதுவும் வந்துருச்சு. இப்படி ஒரு ஒரு கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் விளாடும் போதே தெரியும். ஸோ என்னென்ன உங்களுக்கு ஸ்க்ரீன் மேலே தெரியல அப்படின்னு. ஃபுல் ஸ்க்ரீன் வச்சா உங்களுக்கு தெரியாது. ஸோ நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீன் வச்சு விளாடணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த கீ தெரிகிற மாதிரி தான் வச்சு விளாடணும். கைஸ், ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கண்ட்ரோலுமே வச்சாச்சு. அதில் அந்த செட்டிங்ஸில் வச்சா தான் அதில் ஒரு சில இது வந்து விட்டு போயிருந்துச்சுன்னா மறுபடியும் நீங்கள் கேமுக்குள்ளே வந்து அதே மாதிரி வந்து அதே செட்டிங்ஸை வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓவராலாக செட்டிங்ஸ் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல keymapping. வந்து பாருங்கள் நான் எப்படி மூவ்மெண்ட் கொடுக்குறனோ ஸோ அது மாதிரி வந்து பழகுனா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ எடுத்தோடனே வராது. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே உங்களால் பண்ண முடியாது, கொஞ்சம் ஸ்டக் ஆகி நிற்பீங்க. ஸோ இதை வந்து லேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகுதுன்னா நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அந்த செட்டிங்ஸ் வந்து வச்சுருப்பீங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது தெரியாது, உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்போதே தெரியும். ஸோ அந்த கீ வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த கீயை மறுபடியும் அதே மாதிரி வச்சிடணும். இவ்வளோ தான் சிம்பிள். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5 days நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி விளாட்றனோ அது மாதிரி வந்து ஒரு நல்ல கேம் ப்ளே வந்துடும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.